காலை வணக்கம். என்னன்னா, நாற்பத்தி மூணு வருட வழக்கறிஞர் தொழிலில் பதிமூணு ஜட்ஜஸ் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போல்லாம் எதுவும் பேட் இன்சிடெண்ட்டு நடந்ததாலாம் யாரும் சொல்லலை. Everybody was treated as godly honoured judges. அப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போது சில சி- சில சின்ன ச- சச்சரவுகள் நீதிபதிகளுக்கு இடையே தோணுச்சு. அப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன உடனே டிவிஷன் பெஞ்சில் பெஞ்சிலேயே பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடுச்சு. அது இல்லாமல் ஃபுல் கோர்ட் நடக்கும்போது கூட குரூப் குரூப்பாக ஜட்ஜஸ் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து அஹ், பேசக்கூடாத வார்த்தைகளால் பேசிக்கொண்டது, புறக்கணித்தது, இதெல்லாம் நடந்தது, நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தவறான வார்த்தைகளால் பேசப்பட்டது ஃபுல் கோர்ட்டில். சுபாஷன் ரெட்டி என்கே ஜெயின் இருக்கும்போது அவருக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க தலைமை நீதிபதியாக இருக்கும். சுபாஷன் ரெட்டி தலைமை நீதிபதியாக இருக்கும்போது அவருக்கு எதிராக கூட்டம் கூட்டமாக நீதிபதிகள் அஹ், சில விவரங்களில் ஈடுபட்டாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. இங்கே சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு டிவிஷன் பெஞ்சில் கொடுத்த தீர்ப்பு, ஒரு சிங்கிள் ஜட்ஜி கொடுத்த தீர்ப்பு வந்து தேவையில்லாமல் டிவிஷன் பெஞ்சு வர்ணிப்பது என்ன, அது வந்து அது இல்லாமல் ஒரு டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு இன்னொரு டிவிஷன் பெஞ்சு வர்ணித்து உங்களுக்கு அதில் அந்த தீர்ப்பில் உங்களுக்கு அஹ், விட உடன்பாடு இல்லைன்னா நீங்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்து அதை மூன்றாவது நான்கா மூன்றாவது பெரிய நீ- அமர்வு நீதிபதி மூன்று ஐந்து நீதிபதி மாற்றிடணும். கொஞ்சம் சாங்டம் பண்ணணும். இப்போ அந்த இந்து முஸ்லீம் சண்டை ரோட்டில் நடக்கிறது, கிறிஸ்டின் இந்து சர்க்கிள் எவ்வளோ கேவலமாக நம்ம ட்ரீட் பண்ணுறோமோ அது மாதிரி தான் அது நீதிபதிகளுக்குள்ள இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு அஹ், தவறான விஷயங்கள். நான் கூட ஒரு பிரச்சனையில் ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை மற்ற நீதிபதிகள் கிட்ட கொண்டு வந்து சதி திட்டம் போட்டு அதை அந்த நீதிபதியால் கொடுக்கப்பட்ட தீர்ப்புலேருந்து ஒரு போலீஸ் அதிகாரியை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ணாங்க. கேவலமான முயற்சிகள் பண்ணாங்க. அதெல்லாம் விடுங்க. இது பாருங்கள், இதனுடைய உச்சக்கட்டம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. இது இது A I R two thousand twenty five Supreme Court இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு, A I R two thousand twenty five Supreme Court twenty one forty two, Rajan Chadha and another versus Sanjay Arora. இதில் என்னன்னா ஒரு கண்டெம்ட் போடுறாங்க. ஒரு சிங்கிள் ஜட்ஜி வந்து அந்த கண்டெம்ட் பனிஷ் கண்டெம்ட் நடந்ததுன்னு ஏற்றுக்கிட்டு நீ ஒன்று பனிஷ்மெண்ட்டுக்கு வா, இல்லைன்னா நீ வந்து மன்னிப்பு கோரு அப்படின்னு அப்பிடாவிட்டு போட சொல்கிறாங்க. இந்த நிலையில் அந்த கட்டை ஒழிச்சு வச்சாங்களா என்ன பண்ணாங்களோ தெரில. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக வேறு ஜட்ஜிக்கிட்ட வருது. அவர் வந்து இந்த கண்டெம்ட்டை டிஸ்சார்ஜே பண்ணிடுறார். ஸோ இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் போது உச்சநீதி வந்து இது சரியில்லை, இது மாதிரி ஒரு ஜட்ஜி தீர்ப்பு மேலே இன்னொரு ஜட்ஜி வந்து அப்பீல் அப்பல அப்பலண்ட் அத்தாரிட்டி மாதிரி உட்கார்ந்து தீர்ப்பு எழுதுறது சரியில்லை, இது வந்து ஜுடிஷியல் ப்ரொப்ரைட்டரிக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லி அந்த அவர் கண்டெம்ட்டாக ஏற்றுக்கிட்டா இருப்பார். அந்த நிலை வரைக்கும் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கிட்டு மற்ற டிஸ்சார்ஜ் பண்ண தீர்ப்பை ரத்து பண்ணிட்டு ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தீர்ப்பு வந்து Rajan Chadha versus Sanjay Arora A R two thousand two Supreme Court twenty one forty two வந்து இதில் வந்து அந்த ஆர்பிட்ரேஷன் ப்ரொசீடிங்ஸில் என்னென்னலாம் தில்லாலங்கடி செய்யலான்றதெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதையே படித்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இன்றைக்கி அவர் ஸ்ரீவாஸ்தா வராரு சத்தீஸ்கரிலேருந்து. அங்கேருந்து வர்றதுல எனக்கு பெருமைனா சத்தீஸ்கரில் தானே ஃபஸ்ட் இயர் படித்தேன், ரவிசங்கர் யூனிவர்சிட்டி, ரவிசங்கர் சுக்லா யூனிவர்சிட்டியில். செகண்ட் இயர் தேர்ட் இயரில் நாக்பூரில் படித்தேன். அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அது நம்மளுக்குள்ளே தெரிவிச்சுக்கலாம், அவ்வளோதான். காலை வணக்கம், நன்றி.